அனைத்து தமிழுள்ளங்களுக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நாம் கருணை மழை பொழியும் கர்ப்பரக்ஷாம்பிகையை பற்றி பார்க்க உள்ளோம். வற்றாத நீரும் வளம் கொழிக்கும் காவிரியும் முற்றாத வாழைமுகம் பார்க்கும் கொள்ளிடமும் வெண்ணாற்றிடை உயர்ந்த வீரத்தமிழ் சுவையும் கண்ணார காண்கின்ற கன்னி தமிழகமாய் சோழ பெருநாட்டில் காவிரி தென்கரை தலங்களில் சிறப்பு வாய்ந்த பிரார்த்தனை தலமாக விளங்கி வருவது கருக்காத்த நாயகி உடனுறை முல்லைவனநாத சுவாமி திருக்கோயிலாகும். இத்திருக்கோவிலில் சுவாமி, விநாயகர், நந்தி மூவரும் சுயம்பு மூர்த்திகளாகவும் சுவாமி கோயில் பின்புறம் லிங்கோத்பவர் இருக்கும். குடவரையில் அர்த்தநாதீஸ்வரர் அமைந்திருப்பதும் சிறப்பாகும். இத்தலத்தின் தலவிருட்சம் முல்லைக்கொடி. எனவே இத்தலத்து இறைவன் பெயர் முல்லைவனநாதர் என்று அழைக்கப்படுகிறார். நேருக்கு நேராக அமைந்து ஒரே நாளில் தரிசிக்க வேண்டிய பஞ்சாரண்ய தலங்களில் முதலிடம் பெற்ற தலம் திருக்கருக்காவூர். பல ஆண்டுகள் குழந்தை பேறு இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் பெறவும், திருமணம் கூடி வராத பெண்களுக்கு விரைவில் திருமணம் கூடி வரவும் அன்னை கருக்காத்த நாயகியை வேண்டி நெய்யினால் படிமெழுகு அம்மன் பாதத்தில் வைத்து மந்திரிக்கப்பட்ட நெய்யினை 48 நாட்கள் உண்டு வந்தால் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது கண்கூடு. மேலும் கருவுற்ற பெண்கள் இத்தலத்து இறைவி கருக்காத்த நாயகியை வேண்டி விளக்கெண்ணெய் மந்திரித்து வயிற்றில் தடவினால் கரு காக்கப்படுவதுடன் சுகப்பிரசவம் ஆவதும் உண்மை நிகழ்வுதான். முல்லை வனத்தில் புற்றுருவில் சுயம்புவாக தோன்றியதால் லிங்க திருமேனியில் முல்லைக்கொடி படர்ந்திருந்த வடுவை இன்றும் காணலாம். புற்றுவாக இருப்பதால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதில்லை, புனுகு மட்டும் சாத்தப்படுகிறது. எனவே இறைவனுக்கு வளர்ப்பிறை பிரதோஷ நாளில் புனுகு சார்த்தி வணங்கினால் தீராத நோய்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கை. வெளியிலிருந்து கொண்டு வரப்படும் புனுகு இறைவனுக்கு சார்த்த அனுமதி இல்லை. மாறாக சேவார்த்திகள் புனுகு சார்த்தி பிரசாதம் பெற்ற திருக்கோவில் அலுவலகத்தில் ரூபாய் 100 செலுத்தி அரசு ரசீது பெற்றுக் கொண்டால் வளர்பிறை பிரதோஷ நாளில் சேவார்த்திகள் முன்னிலையில் புனுகு சார்த்தி நேரில் வந்தவர்களுக்கு சுவாமி சந்நிதியில் விபூதி பிரசாதம் வழங்கப்படுகிறது. ஏனையவர்களுக்கு தபால் மூலம் பிரசாதம் அனுப்பி வைக்கப்படுகிறது. புத்திர பாக்கியம் முற்பிறவிகளில் செய்த நற்செயல்களின் பலனாக கிடைக்கும். எனவே கர்ப்பரக்ஷாம்பிகை சந்நிதியில் வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வந்தால் வம்சதோஷம் நீங்கி புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது திண்ணம். நவக்கோடி நெய் தீபம் ஏற்ற ரூபாய் 75 கட்டணம் திருக்கோயில் அலுவலகத்தில் செலுத்தி அச்சு ரசீது பெற்றுக்கொண்டால் நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்த பிரசாதம் தபாலில் அனுப்பி வைக்கப்படுகிறது. நேரிலும் விளக்கேற்றி வழிபடுவது சிறப்புதான். மேற்படி சிறப்புகள் வாய்ந்த இத்திருக்கோவில் சோமாஸ்கந்த் வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. இத்தலத்து இறைவனுக்கும் இறைவிக்கும் இடையில் வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணிய சன்னதி அமைந்துள்ளது.
இந்த சோமாஸ்கந்தர் அமைப்பில் இம்மூன்று சன்னதிகளையும் ஒரு சேர வலம் வந்து தரிசிப்போர்களுக்கு புத்திர பாக்கியத்தையும் புத்திர பாக்கியம் சிதைவின்றி கிடைக்க அக்கருவை காத்தருளுகின்ற அருள் பேற்றையும் வழங்கும் தலமாக இத்தலம் விளங்குகிறது. இந்த சோமாஸ்கந்தர் வடிவமைப்பில் உள்ள இத்திருக்கோயிலை ஒரு சேர வலம் வர சுற்று பிரகாரம் இருந்தும் அது மிகவும் பழுதுபட்டு பக்தர்கள் வலம் வர இயலாமல் இருந்தது. இது ஒரு பெரிய குறையாக பக்தர்கள் கருதினர். எனவே குறையை போக்க உபயதார் மூலம் வெளிப்பிரகாரத்தில் 2 லட்சம் செலவில் 539 அடி நீளம் 9 அடி அகலமுள்ள சுற்றுப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் குடும்பத்துடன் இத்திருக்கோயிலை 3 முறை கிரிவலமாக வந்து வாழ்வில் எல்லா நலமும் பெற வேண்டுகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரி நாளில் அம்மனுக்கு லட்சார்ச்சனை நடைபெற்று வருகிறது. ஏராளமான பக்தர்கள் இந்த லட்சார்ச்சனை விழாவில் கலந்து கொண்டு அர்ச்சனை செய்து வருகிறார்கள். நேரில் அர்ச்சனை செய்வோர்களுக்கு அம்மன் சந்நிதியிலும் தபால் மூலம் பணம் அனுப்பியவர்களுக்கு தபால் மூலமும் பிரசாதம் அனுப்பி வைக்கப்படுகிறது. முல்லைவனநாதர் என பெயர் பெற்ற ஈசன் தாயின் வயிற்றில் கொடுத்த கருவுக்கு உயிர் கொடுத்ததும் கருவை சிதையாமல் காக்கும் கருக்காத்த நாயகி கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மன் திருவருள் திறமிக்கதாய் இங்கே கோவில் கொண்டிருக்கிறது. எல்லா நலன்களும் நல்கி வாழ்வில் தோன்றா துணையாக இருந்து இத்தலத்தில் கருணை மழை பொழியும் கர்ப்பத்தை ஒருமுறை வணங்கி வாழ்வில் எல்லா நலமும் பெற கருவாரூர் வாரீர் என அன்புடன் அழைக்கிறோம். தமிழக திருக்கோயில்களிலே முதன்முறையாக தங்கத்தொட்டில் பிரார்த்தனை இத்திருக்கோயிலில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குழந்தை பேறு பெற்றவர்கள் தங்கள் தொட்டில் பிரார்த்தனையை நிறைவேற்றலாம். அறம், பொருள், இன்பம், வீடு எனும் நான்கையும் இப்பூ உலகில் மக்கள் பெற்று உய்யும் வண்ணம் பரம கருணாநிதியாகிய சிவபெருமான் திருவருளே திருமேனியாக கொண்டு எழுந்தருளியிருக்கும் தலங்கள் பல பலவாகும். அவற்றுள் மூர்த்தி தலம், தீர்த்தம் ஆகிய சிறப்புகளுடன் மூவர் தேவாரத்தையும் பெற்று மக்கள் பலரும் நாளும் வந்து தம் காரிய சித்தியை அடையும் தலமாக விளங்கும் இத்திருக்கருக்காவூர் மிக சிறப்புடையதாகும். இத்தலம் நம் நாட்டின் சிறப்பில் முதலிடம் பெற்று விளங்கும் 275 தேவார தலங்களுள் ஒன்றாய் உள்ளது. சோழ நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பாபநாசத்திற்கு தெற்கே 6 கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்திற்கு தென்மேற்கில் வடக்கில் 20 கிலோமீட்டரிலும், சாலியமங்கலத்திற்கு வடக்கில் 10 கிலோமீட்டரிலும், தஞ்சாவூருக்கு வடக்கில் 20 கிலோமீட்டரிலும் வெற்றாற்றின் தென்கரையில் இக்கோவில் அமைந்துள்ளது. இந்நான்கு திசைகளில் இருந்தும் வந்து போக பேருந்து வசதிகள் நிறைய உள்ளன. திருக்கருக்காவூர் என மக்களால் பொதுவாக அழைக்கப்பெறும் இத்தலம் மாதவி வனம், முல்லைவனம், திருக்கருக்காவூர், கர்ப்பபுரி என்றும் பல பெயர்களால் நூல்களில் குறிப்பிடப்படுகிறது. இவ்வூரில் 4 வீதிகளுக்கு இடையில் பாங்குற அமைந்துள்ள இக்கோயிலானது 460 அடி நீளமும் 284 அடி அகலமும் உடையது. தென்பக்கம் ஒரு நுழைவாயிலும் இருக்கிறது. உள்ளே நுழைந்ததும் வடபக்கம் வசந்த மண்டபம் இருக்கிறது.
அடுத்து முதலில் அமைந்துள்ள பெரிய பிரகாரத்தில் சுவாமி கோயில், இதன் வடபக்கம் அம்பிகை கோவிலுக்கும் தனித்தனி பிரகாரத்திற்குள் இருக்கின்றன. சுவாமி கோவிலுக்கு முன்னால் கொடிமரம், பலிபீடம், நந்தி ஆகியவையும், தென்கிழக்கில் மடப்பள்ளி 63 நாயன்மாரும், வடகிழக்கில் நடராசர் சபாமுன் மண்டபமும் யாகசாலையும் இருக்கின்றன. இதற்கடுத்து மேல் பக்கம் சுவாமிக்கு வடகிழக்கில் நடராஜர் சந்நிதியும் நவகிரகங்களும், தென்பக்கம் சோமாஸ்கந்தர் சந்ததியும், அருகில் தென்கிழக்கில் தல விநாயகர் கற்பக பிள்ளையார் சந்நிதியும் இருக்கின்றன. உட்பிரகாரத்தில் நடராசருக்கு எதிரில் சேக்கிழார், சந்தனாச்சாரியார் நால்வர் சந்ததிகளும், தென்பக்கம் தட்சிணாமூர்த்தி, நிருதி விநாயகர் சந்ததிகளும், மேல்புறம் அர்த்தநாதீஸ்வரர், மகாலட்சுமி சந்ததிகளும், வடபுறம் ஆறுமுகம், பிரம்மன், துர்க்கை, சண்டேசுரரும் மற்றும் தல விருட்சமாகிய முல்லைக்கொடியும் அமைந்துள்ளன. மிக பழமையான காலத்தை நம் முன்னோர்கள் கானகத்தை இருப்பிடமாக கொண்டு வாழ்ந்தனர். அப்போது இறைவனது உருவத்தை மரத்தடியில் எழுந்தருள செய்து வழிபட்டனர். பின்னர் நாகரிக வளர்ச்சியில் காடு கொடுத்து நாடாகப்பட்ட பின் தெய்வங்களுக்கும் பெருங்கோவில்கள் அமைக்கப்பட்டன. இவ்வாறு கோவில்கள் அமைக்கப்பட்ட போதிலும் ஆதியில் இருந்த மரத்தினை அழிக்காது அதனை இன்றளவும் சுவாமிக்கு அருகில் தல விருட்சம் என்ற பெயரில் வளர்த்து வருகின்றன. அவ்வகையில் இத்தலத்தின் ஆதிமரம் முல்லையாகும். இதன் பெயரிலேயே இத்தலம் முல்லைவனம் எனவும் பெருமாள் முல்லைவனநாதர் என்றும் அழைக்கப்படுவது நினைவிற்குரியதாகும். இத்திருக்கோவிலுடன் இணைந்த முல்லை மாகாளி அம்மன் கோவில். இக்கோவிலின் தென்கிழக்கிலும் தென்மேற்கிலும் அந்தணர்கள் வாழ்கின்ற வீதியில் வரதராச பெருமாள் கோவிலும் இருக்கின்றன. மேலும் தென்மேற்கு மூலையில் ஒரு பிள்ளையார் கோவிலும், வடக்கு வீதியில் ஒரு திரௌபதி அம்மன் கோவிலும், தெற்கு தெருவில் ஒரு மாரியம்மன் கோவிலும், கிழக்கில் ஒரு ஐயனார் கோவிலும் உள்ளன. தாங்கள் தபால் எழுதும் போதும் திருக்கோவிலுக்கு நேரடியாக வருகை தரும் போதும் கட்டளை, அர்ச்சனை, அபிஷேகம், புனுகு சட்டம் சாத்துதல், காணிக்கை செலுத்துதல் மற்றும் இதர பிரார்த்தனைகளையும் நிறைவேற்ற திருக்கோயில் அலுவலகத்தில் மட்டுமே தொடர்பு கொள்ளவும். தாங்கள் பிரார்த்தனை காணிக்கைகளை உண்டியலில் மட்டும் செலுத்தலாம். அலுவலகத்தில் செலுத்தப்படும் தொகைகளுக்கும் காணிகை இனங்களுக்கும் நிர்வாக அதிகாரி கையொப்பமிட்ட அரசு ரசீதை பெற்றுக்கொள்ளவும். தங்கத்தொட்டில் பிரார்த்தனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கும் குழந்தை பேறு பெற்றவர்களுக்கும் நாட்டிலே முதன்முறையாக தங்கத்தொட்டில் பிரார்த்தனை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குழந்தை இல்லாத தம்பதியர் அம்பாள் பாதத்தில் உள்ள ஸ்கந்தரை தாங்கள் முந்தானையில் ஏந்தி அதனை தங்கத் தொட்டிலில் இட்டும் அம்பாள் சன்னதியை வலம் வந்து விரைவில் குழந்தை பாக்கியம் பெற அம்பாளை பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும்.
குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் அம்பாள் அருளால் பெற்ற குழந்தையை தங்க தொட்டிலில் இட்டும் தங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றிக் கொள்ளலாம். முன் காலத்தில் முல்லைவனம் என்ற இத்தலத்தில் கௌதமர் கார்கேயர் என்ற இரண்டு முனிவர்கள் தவம் செய்து வந்தனர். நீத்துருவர் என்பவரும் தவம் செய்து வந்த முனிவர்களுக்கு பணிவிடை செய்து வந்தனர். அவர்கள் நமக்கு குழந்தை இல்லையே என்ற குறையை முனிவர்களிடம் கூற முல்லைவனத்தில் எழுந்தருளியுள்ள இறைவனையும் இறைவியையும் வேண்டியது கிடைக்கும் என்ற உபதேசித்தனர். அவ்வாறே நீத்துவரும் வேதிகையும் முல்லை வனத்தாரையும் இறைவியையும் வணங்கினர். அதனால் அவர்களுக்கு மனமகிழ்ந்த மக்கட்பேறு உண்டாயிற்று. வேதிகை கருவுற்றிருந்த போது கணவர் இல்லாமல் தனித்து இருந்த சமயம் கர்ப்ப அவஸ்தையால் சுயநிலவிழந்து மயக்கமுற்றிருந்த போது ஊர்த்துவ பாதர் என்ற முனிவர் வந்து பிச்சை கேட்க மயக்கமுற்றிருந்தபடியால் வேதிகையால் முனிவருக்கு பிச்சையிட முடியவில்லை. அது அறியாத முனிவர் சாபமிட வேதிகையின் கரு கலைந்தது. வேதிகை அம்பாளிடம் பிரார்த்தனை செய்து முறையிட்ட அம்பாள் கர்ப்பரட் சக்தியாக தோன்றி கலைந்த கருவை ஒரு குடத்தில் ஆவாகனம் செய்து குழந்தை உருவாகும் நாள் வரையிலும் வைத்து காப்பாற்றி நைந்துருவன் என்று குழந்தையாக கொடுத்தாள். இறைவியின் அருள் மகிமையை கண்டுணர்ந்த வேதிகை இனி இத்தலத்தில் கர்ப்பரக்ஷாம்பிகையாகவே எழுந்தருளி உலகத்தில் கருத்தரித்தவர்களையும் கருவையும் காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்திக்க அம்பாள் அவ்வாறே அருள் பாலித்தார். அது முதற்கொண்டு இத்தலத்திற்கு திருக்கருக்காவூர் என்று அம்பாளுக்கு ஸ்ரீ கர்ப்பரக்ஷாம்பிகை என்றும் பெயர் வழங்கி வரலாறாயிற்று. வீட்டில் நடைபெறும் திருமணம், வளையல் அணி விழா, காதணி விழா, திருமணம் கூடிவர, குழந்தை பாக்கியம் பெற, சுகப்பிரசவம் அடைய, தேர்வு வழக்கில் வெற்றி, வியாபார முன்னேற்றம், மன அமைதி, காரிய நோய் நீங்கி நலம் பெற, திருமணம் கூடி வராமல் தடைப்பட்டு வருகின்றவர்களுக்கும் திருமணமாகி பல்லாண்டுகள் ஆகியும் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கும் இங்கு எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கர்ப்பரக்ஷாம்பிகைக்கு பிரார்த்தனை செய்து கொண்டால் விரைவில் திருமணம் கூடி வரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு மகப்பேறு உண்டாகும். கர்ப்பம் அடைந்தவர்களுக்கு சுகப்பிரசவம் உண்டாகும். கர்ப்பம் அடைந்தவர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டால் கர்ப்பகால ஆபத்துக்கள், பேறுகால கோளாறுகள் நீங்க பெற்று சுகப்பிரசவம் உண்டாகும். திருமணம் கூடி வராத கன்னியர்களுக்கு பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாத பெண்களும் இக்கோவிலுக்கு நேரில் வந்து அம்மன் சந்நிதியில் சிறிது நெய்யால் படிமெழுகி கோலமிட்டு அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். இவ்வாறு செய்தால் விரைவில் திருமணம் நடைபெறும். குழந்தை இல்லாதவர்களுக்கு மகப்பேறு உண்டாகும். மகப்பேறு இல்லாதவர்களுக்கு மகப்பேறு உண்டாவதற்காக அம்பாள் பாதத்தில் வைத்து மந்திரித்து அனுப்பப்படும் நெய் பிரசாதத்துடன் அரை கிலோ சுத்தமான நெய் கலந்து வைத்துக் கொண்டு இரவு படுக்கைக்கு செல்லும் போது சிறிதளவு எடுத்து தம்பதியினர் அருள்மிகு கர்ப்பரக்ஷாம்பிகை அம்பாளை நினைத்து வணங்கி தொடர்ந்து 48 நாட்கள் சாப்பிட்டு வர வேண்டும்.
கணவரால் தினமும் நெய் சாப்பிட இயலாவிட்டாலும் மனைவி தொடர்ந்து சாப்பிடவும். நெய் சாப்பிடும் காலங்களில் உணவில் இதர பழக்க வழக்கங்களில் பத்தியங்களோ கட்டுப்பாடுகளோ இல்லை. இதர மருந்து சாப்பிடுபவர்கள் அதனையும் தொடர்ந்து சாப்பிடலாம். பெண்கள் மாதவிலக்கு காலங்களில் 5 நாட்கள் நெய் சாப்பிடக்கூடாது. இவ்வாறு செய்தால் ஸ்ரீ கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மன் அருளால் மகப்பேறு உண்டாகும். நேரில் வர இயலாத வெளியூர் அன்பர்கள் நிர்வாகத்திற்கு தொகை அனுப்பி மந்திரிச்ச நெய் பிரசாதத்தை தபால் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். சுகப்பிரசவம் அடைய விளக்கெண்ணெய் மந்திரித்தல். கர்ப்பிணி பெண்கள் சுகப்பிரசவம் அடைவதற்காக இத்திருக்கோவிலில் ஸ்ரீ கர்ப்பரக்ஷாம்பிகை திருப்பாதத்தில் வைத்த விளக்கெண்ணெய் மந்திரித்து கொடுக்கப்படுகிறது. இது மிகவும் விசேஷமானதாகும். பிரசவ வலி ஏற்படும் போது வயிற்றில் தடவினால் எந்தவிதமான கோளாறுகளோ பேறுகால ஆபத்துகளோ பின் விளைவுகளோ இல்லாமல் சுகப்பிரசவம் ஆகும். திங்கள் முதல் சனிக்கிழமை காலை 8 மணிக்கு மட்டும் அபிஷேகம் நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமை அபிஷேகம் கிடையாது. அபிஷேகம் செய்ய விரும்புபவர்கள் 2 தினங்களுக்கு முன்னதாக தொலைபேசி மூலம் முன்பதிவு செய்து கொள்ளலாம். அபிஷேக கட்டணத்தை நேரில் வந்து செலுத்தலாம். முன்பணம் அனுப்ப வேண்டியதில்லை. அன்னதான திட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வட்டம் திருக்கருக்காவூர் அருள்மிகு கருக்காத்த நாயகி உடனுரை அருள்மிகு முல்லைவனநாத சுவாமி திருக்கோவில் திருஞான சம்பந்தராலும் திருநாவுக்கரசராலும் பாடல் பெற்ற பிரார்த்தனை ஸ்தலம். மேற்படி திருக்கோவிலில் திருமணம் கைகூடி வரவேண்டியும், குழந்தை பேறு உண்டாக வேண்டியும், சுகப்பிரசவம் ஆக வேண்டியும் தினமும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் திருக்கோவிலுக்கு வந்த வண்ணம் உள்ளனர். மேற்படி திருக்கோவில் கிராமிய சூழ்நிலையில் அமைந்துள்ளதால் நண்பகல் 12 மணிக்கு மேல் திருக்கோவிலுக்கு வருகின்ற பக்தர்கள் மதிய உணவிற்கு மிகவும் சிரமப்பட்டு வரும் நிலையினை போக்குவதற்காக தற்பொழுது தமிழக அரசால் அறிவிக்கப்பட்ட நன்கொடையாளர்களுடன் கூடிய அன்னதான திட்டத்தை இத்திருக்கோவில் பக்தர்கள் பணியாற்றுகின்ற வகையில் அன்னதான திட்டம் கடந்த 15/8/2022 வியாழக்கிழமை அன்று தொடங்கி வைத்துள்ளது. துலாபார பிரார்த்தனை. இத்திருக்கோவிலில் துலாபார பிரார்த்தனை மிகவும் பிரசித்தி பெற்றது. அருள்மிகு கர்ப்பரக்ஷாம்பிகையிடம் பிரார்த்தனை செய்து கொண்டவர்கள் அப்பிரார்த்தனையை நிறைவேற்றும் பொருட்டு அம்பாள் சன்னதியில் எடைக்கு எடை நாணயங்களாகவோ வெல்லம், சீனி, கல்கண்டு அல்லது தானியங்களாகவோ பல வகை பழங்களாகவோ வழங்குவது நடைபெற்று வருகிறது. அம்பாளுக்கு புடவை சார்த்த விரும்பியவர்கள் அதனை தாங்களே வாங்கி வருதல் வேண்டும். 6 கெஜம் அல்லது 9 கெஜம் புடவைகள் வாங்கி வரலாம். பட்டு பாலிஸ்டர் புடவைகள், நூல் புடவைகள் எந்த ரகத்திலும் வாங்கி வரலாம். நடை திறந்திருக்கும் நேரத்தில் அம்பாளுக்கு சார்த்தப்படும். இத்திருக்கோவிலில் அமைந்துள்ள திருக்கருக்காவூரில் எந்த கர்ப்பிணி பெண்களுக்கும் இதுவரை கருசிதைவு ஏற்பட்டதே இல்லை. இது இன்றளவும் கண்கூடான உண்மையாகும். இத்திருக்கோவிலில் நவக்கோடி நெய் தீப பிரார்த்தனை நடைபெற்று வருகிறது.
விநாயக பெருமானுக்கு ஒரு தீபமும், அருள்மிகு முல்லைவனநாதருக்கு ஒரு தீபமும், ஸ்ரீ கர்ப்பரக்ஷாம்பிகை அம்பாளுக்கு 9 தீபங்களும் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. இதன் பயனாக முன் வினை பயன் நீங்க பெற்று வேண்டுவது கிடைக்கப் பெறலாம். நேரில் வர முடியாத பக்தர்களுக்கு தங்கள் பெயர், நட்சத்திரம் ஆகிய விவரங்களை அனுப்பி வைத்தால் தங்களுக்காகவே நவகோடி நெய் தீபம் ஏற்றி பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். அனைவரும் திருக்கருக்காவூர் வாரீர், பல நலன்களை அள்ளி செல்வீர்.